தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. அதனை தற்போது அண்மைச் செய்தியாக பார்க்கிறோம். மக்களவைத் தேர்தல் கடந்த மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டதால் புதிய ரேஷன் அட்டை வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்துவிட்ட நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கியிருப்பதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் நியாய விலைக்கடைகளில் கிடைக்கும் அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி அரசு வழங்கும் உதவித்தொகை, பேரிடர் கால நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு குடும்ப அட்டை மிகவும் அவசியமாக இருக்கும். இது போன்ற ரேஷன் அட்டை புதிதாக இரண்டு லட்சம் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணி தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இது உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறது. சமீபத்தில் நடைமுறைக்கு வந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு குடும்ப அட்டை வைத்துள்ள தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமின்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்கு ரேஷன் கார்டு மூலமாகத்தான் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இரண்டு லட்சம் புதிய ரேஷன் அட்டையை விண்ணப்பித்து விண்ணப்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் கடந்த மார்ச் மாதம் அறிவித்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்குவதை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மக்களவைத் தேர்தல் முடிந்த நிலையில் இரண்டு லட்சம் புதிய ரேஷன் அட்டையை வந்து முதல் கட்டமாக வழங்கும் பணி தற்போது தொடங்கியுள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறது.
புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கியிருப்பதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபா வழங்க கேட்டோம்.